congress பொதுச் செயலாளர் priyanka gandhi நேற்று தனது X வலைதள பக்கத்தில் இஸ்ரேலில் வேலை செய்ய ஆட்களை தேர்வு செய்யும் நிறுவனத்தில் இந்திய வாலிபர்கள் நீண்ட வரிசையில் நிற்கும் வீடியோ பதிவை வெளியிட்டு பெரும் சர்ச்சை ஏற்படுத்தியுள்ளார். இந்நிலையில் priyanka gandhi அதில் குறிப்பிட்டுள்ளது என்னவென்றால், உலகில் எங்காவது போர் நடந்தால் அங்குள்ள இந்திய குடிமக்களை இந்தியாவுக்கு அழைத்து வருவதுதான் modiயின் முதற்கட்ட பணியாக உள்ளது எனவும், மேலும் priyanka gandhi குறிப்பிட்டதாவது, இந்திய வாலிபர்கள் அனைவரும் நம் நாட்டின் பிள்ளைகள் இல்லையா என்றும் கேள்வி எழுப்பியுள்ளார். இஸ்ரேலில் இரண்டு நாட்களாக வரிசையில் நிற்கும் அவர்களுக்கு ஏன் இந்தியாவில் வேலை கிடைக்கவில்லை எனவும், போர் நடக்கும் இடத்தில் தங்களது உயிரையும் பொருட்படுத்தாது வேலைக்காக நிற்கிறார்கள் எனவும், ஏன் அவர்களுக்கு இந்தியாவில் வேலை இல்லையா எனவும் கேள்வி எழுப்பியுள்ளார். ஆண்டுக்கு இரண்டு கோடி பேருக்கு வேலை, ஐந்து டிரில்லியன் டாலர் பொருளாதாரம் ஈட்டுதல் என்று சொன்னது எல்லாம் வெறும் கோஷமே தவிர உத்தரவாதங்கள் அல்ல என்று வீடியோ பதிவில் குறிப்பிட்டுள்ளார் priyanka gandhi.